அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் ரவா தோசை செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஹோட்டலில் செய்கிற சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க. நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ரவா தோசை உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ ரவா வந்து ஒரு கப் வச்சுருக்கேங்க. அதே அளவுக்கு அரிசி மாவு வச்சுருக்கிறேன். ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். மைதா மாவு கால் கப் வச்சுருக்கிறேன். எண்ணெய் பாருங்கள், இதுதான் முக்கியமான டிப்ஸ் இதாங்க. எண்ணெய் வந்து நம்ம ஊற்ற மாவு பசையும் மாதிரி ஊற்றிடணுங்க. கெட்டி பெருங்காயம் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கணும். சும்மா பெருங்காயத்தோட கெட்டி பெருங்காயம் தூள் போட்டு போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசி மாவும் ரவாவும் ஒரே அளவில் இருக்கணும். மைதா மாவு கா கப்பு வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். கெட்டி பெருங்காயம் பாருங்கள் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்ல ஃப்ளேவர் வரும் இப்படி கெட்டி பெருங்காயம் போட்டாக்க. நீங்கள் தூள் பெருங்காயத்தோட இந்த மாதிரி போட்டு பாருங்கள், ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டே கிடைக்கும். எண்ணெயை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி போல் கரைச்சிக்கணுங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். தண்ணியை நல்லா தாராளமாக ஊற்றிக்கணும். இப்போ ஊற்றி நம்ம மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சு கால் மணி நேரம் இருக்கணுங்க. கண்டிப்பாக ஊறணும். இப்போ பாருங்கள், கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கெட் இன்னும் கொஞ்சம் ஊறி இருக்கும். தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ தேவையான மற்ற இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். முழு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். முழு மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். முந்திரி கொஞ்சம் போட்டிருக்கேங்க. பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் வெட்டின கேரட் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீஸாக அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து பாருங்கள் வதக்கி வச்சுருக்கிறேன். டேரெக்டாக போடாமல் வதக்கி வச்சாக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து வதக்கி வச்சுருக்கிறேன். மல்லியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ கெட்டியாக இருந்தாக்கா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ரவா தோசை எவ்வளோக்கு தண்ணியாக இருக்கோ அந்தளவுக்கு நம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் திக்காக ஊற்றுனாக்கா தோசை பதத்துக்கு வந்துடும். அப்படி இருக்கக்கூடாது ரவா தோசை மாவு. எங்கள் வீட்டு தோட்டத்தில் ரொம்ப இலை பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். கீ ரைஸுக்கு பிரியாணிக்கெலாம் போட்டால் அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் இது இருக்கணுங்க ரொம்ப இலை, அவசியங்க இது. கீ ரைஸ்க்கெலாம் போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ ரவா தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா பெரிய சட்டி வச்சுருக்கேன் பாருங்க, இரும்பு சட்டி. நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி தெளிச்சுக்கணுங்க. கண்டிப்பாக தண்ணி தெளிச்சுக்கணும். ஹோட்டல்காரங்களாம் இப்படி தான் செய்வாங்க. தண்ணியை ஊற்றி தான் நம்ம ரவா தோசை ஊற்றுவாங்க அவங்க. கொஞ்சமாக அதுக்கு பிறகு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஹீட்டில் ஊற்றுனாக்கா சட்டி ஹீட்டாக இருக்கணும்னு ஊற்றுனாக்கா ஓட்டிக்கிட்டுரும், எடுக்க வராது. நல்லா ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலக்கி விட்டுக்கணும் மாப்ப மாவை கலக்கி விட்டு தான் நம்ம வந்து ரவா தோசை ஊற்ற ஆரம்பிக்கணும். கொஞ்சம் ஹோல் இருக்கட்டுங்க. அதில் தான் நம்ம எண்ணெய் ஊற்றுனாக்கா நல்லா கிறிஸ்பியாக வரும். எண்ணெயும் நெய்யும் ஊற்றணும். ஊற்றுனாக்கா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயும் நெய்யும் ஊற்றி நான் ஊற்றினா தாங்க நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. சாத தோசை மாதிரி இருக்கும். மூடி போடணுங்க. மூடி போட்டு நீங்கள் வேக வச்சு பாருங்களேன், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது அந்தளவுக்கு பெரிய மூடி இல்லை, கொஞ்சம் வெளியில் தெரியுது. நல்லா பாருங்கள் எப்படி மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக வந்துருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ஊறணுங்க ரவா தோசை வந்து ஊறணும். ரெண்டாவது கண்டிப்பாக நம்ம ஆயில் சேர்த்துக்கணும். மாவில் கரைக்கும் போது ஆயில் சேர்த்துக்கணும். அதனால தான் ஹோட்டல்காரங்களுக்கு செய்கிறதுலாம் ரவா தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக வருது. பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். மடக்கவே வரல எனக்கு, உடையுது. அந்தளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாங்க ரவா தோசை. ஹோட்டலில் போய் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு ரவா தோசை ஊற்றி காமிக்கிறேன். கண்டிப்பாக ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி தெளிச்சிடணும். நம்ம ஆயிலும் தடைக்கணும். அதுக்கு பிறகு ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலக்கி விட்டுக்கணும் மாவை.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ரவா தோசை வீட்டில் கிடைக்கும். பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நம்ம காசும் மிச்சங்க நமக்கு. ஹோட்டலில் போய் தான் ரவா தோசை சாப்பிடணுன்னா இல்லைங்க, நம்ம வீட்டிலேயே நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ரவா தோசை கிடைக்கும். இப்போ நான் நெய் போட்டுக்கிறேன். இந்த சில்ட்ரன்ஸுக்கு இருந்தாங்க நெய் போட்டு கொடுங்க, நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு ஃப்ளேவராக இருக்கும். பசு நெய்ங்க இது. பெரியவங்க வந்து அந்தளவுக்கு நெய் போட்டுக்கக்கூடாது, ஆயில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க பிள்ளைங்களாம். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. எனக்கு சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.